வீடு. இது ஒரு அமானுஷ்ய கதை. கிளத்தெருவில் உடுக்கை சப்தம் மூன்று நாட்களாக கேட்டுக்கொண்டே இருந்தது. ஏண்டி சின்னமயிலே, உங்க அக்கா மல்லிகாவுக்கு இன்னுமா பேய் இறங்கல? ஊர்சனம் கேட்க ஆரம்பித்தது. அது அக்காவின் நெருங்கிய தோழி. வீட்டில் சிறு சடவு. அரளி விதை தின்று இறந்து போனாள். அக்கா வாக்கப்பட்டு அண்ணாச்சிக்கு போய் மூணு வருஷமாகியும் வயிற்றில் குழந்தை தங்கலை. பெருமாயி கிளவி சொன்ன ரோசனையில தான் உடுக்கை சத்தம். அது அக்கா மேல் இருக்கும் வரையில் குழந்தை பறக்காதான். நடுமுடியை பிடுங்கி தலையில் கல்லை ஏற்றி ஊர்வலமாக வந்து புளிய மரத்தில் முடியை ஆணி அடித்த பின்தான் பிரச்சனை ஓய்ந்தது. அது நடந்து ஒரு வருஷத்துக்குள்ளேயே அக்காவும் பிள்ளை பெத்துக்க வீட்டுக்கு வந்தப்ப தான் சின்ன மயிலு பூதபாண்டிக்கு வாக்கப்பட்டு மெட்ராஸுக்கு போனான். சலூன் கடையில் இருக்கிற புரோக்கர் கிட்ட தான் வீடு பார்க்க சொல்லி வச்சிருந்தான் பாண்டி. அரை மாத கொடைக்கூலி தந்தப்ப தான் ஒரு வீடும் அமைஞ்சுது. வாடகையும் கம்மி தான், நல்ல வசதி, முதல் மாடி, வீட்டுக்காரங்களும் நல்லா தங்கம் மாதிரி. கல்யாணம் பண்ணி போகிறவங்களுக்கு வீடும் வீட்டுக்காரங்களும் தானே முக்கியம். நல்ல அனுசரணையாக போனாங்க. அந்த வீட்டுக்கு குடி வந்து ஒன்பது மாதம் தாண்டியாச்சு. மயிலுக்கு வயிற்றுல குழந்தையே தங்கலை. மயிலு சகவாசத்தில் எவளும் நாண்டு கடலை. பூதபாண்டியும் லேசுப்பட்ட ஆள் இல்லை. நைட்டு கரண்ட் இருக்கிறப்போ நடுஜாமத்தில் பூஞ்சைக்கு தனியாளாக போய் தண்ணி காட்டின ஆளே அவன். அசராத பாட்டி. சின்ன மயில் அப்போ தான் பூசாரி தாத்தாவை அழைச்சிக்கிட்டு வந்து மக வீட்டில் ரெண்டு நாள் தங்கிட்டு போனார். தாத்தா போகிறப்ப இந்த வீடு சரியில்லைன்னு மட்டும் சொல்லிச்சு. தாத்தா மேலே இருக்கிற கருப்புசாமி தான் குறி சொல்லிச்சான். பூதபாண்டி இப்போ சுதாகரிச்சுக்கிட்டான். நள்ளிரவில் முனி செல்லும் பாதையை கணிச்சு சொல்லும் சியானுக்கு ஊரில் நல்ல பேர். முனீஸ்வரன் கோயிலிருந்து வெங்கலா கோயிலுக்கு நடுஜாமத்தில் தான் சடையாண்டி முனி வலசை போகுமாமா. ஆளுங்க குறுக்க போனால் நாக்கு தள்ளிடும்னு கதை உண்டு. காத்தமுத்து மளிகை கடையில் நாட்டாரே, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு இருந்தேன், சொல்லுவியா? நானே சொல்லணும்னு இருந்தேன், நீயே கேட்டுப்புட்ட. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க யாரும் ரெண்டு மாதம் கூட இருக்கலை. அதில் ஒரு கன்னி பொண்ணு நாண்டுக்கிட்டா. ஆமாம், பேய் இருக்கா இல்லையா பாண்டி? பாண்டி மௌனமாக நடையை கட்டினான். ஏ புள்ள மயிலு, நைட்டு பதினோரு மணிக்கு எதிர் வீட்டு நாய் ஊளையிடுதே ஏன்? அப்பத்தேன் அது வாடுற நேரம் போல மாமா. நம்ம தெரு கடைசியில் ஒரு ஒத்த பனைமரம் இருக்கா, அதிலேருந்து தான் அவ வரா. விடிகால நாலு மணிக்கு அதே நாய் ஊளையிடும் பாரு, அப்போ அவ பனைமரத்துக்கு போயிடுறா போல. மாமா, இது தினைக்கும் நடக்குது, நமக்கு தேன் இம்புட்டு நாளாக தெரியல. நம்ம வீட்டுக்கு பின்னால் ஒரு பழைய கிணறு கிடக்கா. ஒரு நாள் மூணு மணிக்கு கிணத்துல யாரோ தண்ணி சேர்த்துற சத்தம் கேட்டுச்சு. சன்னலை திறந்து பார்த்தேன், யாருமே இல்லை. பின்ன திரும்பவும் பக்கெட்டை டம்முன்னு கிணத்துல போடுற சத்தம் கேட்டுச்சு. நான் இதை பற்றி யார்கிட்டையும் கேட்கல.
சின்ன மயிலு பூஜை அறையிலிருந்து திருநீறு எடுத்து பூசிக்கிட்டு மாமனுக்கும் பூசிவிட்டா. மணி ரெண்டு. உறக்கம் பிடிக்கல. காலையில தான் ரெண்டு பேரும் அசந்து தூங்குனாங்க. பணி செய்யும் இடத்தில் சில சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொண்டான் பூதபாண்டி. அண்ணே, நைட்டு தூங்குறச்ச எங்கள் கனவுல ஒரு பொண்ணு வந்து சிரிக்கா. திடுக்குன்னு முழிச்சு பார்த்தா யாரும் இல்லை. டேய், அது உனக்கு வரப்போகிற ரெண்டாவது பொண்டாட்டியா இருக்குமாடா? எல்லோரும் சிரித்தார்கள். அன்று சின்னமயில ஹவுஸ் ஓனர் அக்காவிடம் நீண்ட நேரம் அந்யோன்யமாக பேசிக்கொண்டிருந்தாள். அந்த வீட்டில் இதற்கு முன்பு நடந்த சம்பவங்களை கேட்டறிந்தாள். அந்த பொண்ணு செத்த பிறகு வீட்டை காலி பண்ணி போகும்போது பரணியில் ஒரு போட்டோவை விட்டுட்டு போயிட்டாங்களாம். செத்துப்போன பொண்ணு தான் அது. பழைய சாமான்கள் போட்டு வைத்திருக்கும் அறையிலிருந்து எடுத்து வந்து மயிலிடம் காட்டினார் அக்கா. இளம் வயது குமரி, அப்படி ஒரு சிரித்த முகம். இரவு சாப்பாட்டிற்கு பிறகு மயில் அந்த போட்டோவை மாமாவிடம் காட்டினாள். வாங்கி பார்த்த பூதபாண்டி அதிர்ந்து போனான். தன் கனவில் வந்து சிரித்த அதே முகம். எலே பாண்டி, வீட்டை காலி பண்ணிட்டியாமே, கடபாக்கிய கொடுத்துட்டு போடா, கத்தி கேட்டுக்கொண்டிருந்தார் பூதபாண்டியிடம்.